சபரிமலைக்கு விரதம் இருக்கும் ஐயப்ப பக்தர்கள் துளசி மாலை அணிகின்றனர். இதன் காரணம் என்ன தெரியுமா? எத்தனையோ மாலைகள் இருக்க துளசி மாலையில் என்ன விசேஷம்? ஐயப்பன் அவதரித்த போது அவரது தாயாக இருந்தது மோகினி வடிவில் இருந்த விஷ்ணு பகவானும் அவரின் தந்தை சிவபெருமானும். இருவரும் குழந்தையை பம்பை நதிக்கரையில் விட்டு சென்றனர். அப்போது ஆற்றங்கரையில் உள்ள குளிர்ந்த காற்றினால் குழந்தைக்கு எந்த தீங்கும் ஏற்படக்கூடாது என துளசி மாலையில் ஒரு மணியை கோர்த்து குழந்தையின் கழுத்தில் மாட்டினர். தாயை போல பிள்ளை நூலை போல சேலை என்பது போல விஷ்ணுவுக்கு பிரியமான துளசி மாலையே ஐயப்பனுக்கும் விருப்பமானது. கார்த்திகை மாதம் மழைக்காலம், மார்கழி மாதம் கடும் குளிர்காலம். துளசி வெப்பத்தை வெளிப்படுத்தக்கூடியது என்பதால் துளசி மாலை அணிகின்றனர். குளிரை தாங்கக்கூடிய சக்தியையும் கொடுத்து ஐயப்பனை காண மலையேறி செல்லும் பலத்தையும் கொடுப்பது துளசி மாலையே. துணை மாலையாக இதில் ருத்ராட்ச மாலை அணிவது இன்னும் சிறப்பு. விஷ்ணுவும் சிவனும் இணைந்த அவதாரமே ஐயப்பன். ஒரு மண்டல காலம் விரதமிருந்து சபரிமலை சென்று ஐயப்பனை தரிசிக்கும் பக்தர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது.